ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. வக்ரதுண்ட மகாக்காய சூரியகோடி சமப்பிரப நிர்விக்னம் குருமே தேவ சர்வகாரிய சர்வதா. Maars Media நேயர்கள் எல்லாருக்கும் ஜோதிட குருஜியின் இனிய வணக்கங்கள், வாழ்த்துக்கள், ஆசீர்வாதங்கள். இந்த காணொலியில நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, சூரிய பகவானின் பெயர்ச்சி. சூரிய பகவான் இதுவரைக்கும் மேஷ ராசியில உச்சமடைந்து இருந்தார். அவர் இப்படி ரிஷப ராசிக்கு வரப்போறார். ரிஷப ராசியில வந்துக்கிட்டு ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன பலாபலன்கள் கொடுக்க போறார் அப்படிங்கிறத பத்தி நம்ம இப்ப பார்க்க போறோம். இந்த ரிஷபராசியில சஞ்சரிக்கக்கூடிய சூரிய பகவான் அற்புதமான ஒரு முன்னேற்றத்தை கொடுக்க போறார். ஏன்னா வெயில் காலம், வசந்த காலம், வெயில் காலம் வந்து முடிய போறது. வைகாசி பிப்டீன்த்துக்கு மேல அப்படியே இதை அக்னி நட்சத்திரம் முடிஞ்சிடும். முடிஞ்சோடனே அதோட உக்ரம் குறையும், ஓரளவுக்கு நல்லது நடக்க ஆரம்பிக்கும். இந்த சூரிய பகவான் பதினைந்து ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் பதினாலு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் இந்த ரிஷபராசியில சஞ்சாரம் பண்ண போறார். பதினைந்து ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் இருபத்தி நாலு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் சூரிய பகவானின் கிருத்திகை நட்சத்திரமான அவரோட சொந்த நட்சத்திரத்திலேயே பிரயாணம் பண்ண போறார். அதி உஷ்ணமா இருக்கும். இருபத்தி ஐந்து ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் ஏழு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் சந்திர பகவானின் ரோகிணி நட்சத்திரத்தில் டிராவல் பண்ண போறார். இப்போ கொஞ்சம் அப்படியே லைட்டாக கூலிங் ஆகும். எட்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் பதினாலு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் செவ்வாய் பகவானின் மிருகசீர்ஷ நட்சத்திர காலில் இந்த சூரிய பகவான் டிராவல் பண்ண போறார். இதுதான் அந்த ரிஷபராசியில் சஞ்சாரம் பண்ணக்கூடிய இந்த சூரிய பகவானோட நிலைகள். இந்த பதிவுக்கு போகிறதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ண எல்லா நெஞ்சங்களுக்கும் இனிய நல்வாழ்த்துக்கள். அதே சமயம் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா பண்ணிக்கோங்க. இன்னும் நிறைய பதிவுகள் உங்களுக்கு உடனுக்குடனே வரும். அடுத்தபடியாக இந்த பதிவை வந்து ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்க. பார்த்துட்டு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்போ இந்த ரிஷபராசியில் சஞ்சாரம் பண்ணக்கூடிய சூரிய பகவான் எந்தெந்த ராசிக்கு எப்படிப்பட்ட பலாபலன்களை கொடுக்க போகிறார் அப்படிங்கிறத பற்றி நம்ம இப்போ தெளிவாக பார்ப்போம். பதிவுக்கு போகலாமா? எனதுருமை தனுசு ராசி அன்பர்களே, இந்த அருமையான பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, சூரிய பகவானின் நகர்வு அல்லது பெயர்ச்சி. இந்த சூரிய பகவான் உங்களுக்கு நிஜமாவே அற்புதம். பாக்யாதிபதி. பாக்யாதிபதினா இந்த தனுசு ராசி அன்பர்களை அடிச்சுக்கிறதுக்கு ஆளே கிடையாது. உழைக்கிறதுக்கும் அவங்க தயங்க மாட்டாங்க, பாக்கியத்தை அனுபவிக்கிறதுக்கும் தயங்க மாட்டாங்க. ஜாலியோ ஜிம்கானா சந்தோஷமாக இருப்பாங்க. டென்ஷன் இருக்கும், அது யாருக்கு தான் டென்ஷன் இல்லை? மேஷ ராசிக்காரர்களை கேட்டாலும் டென்ஷன் வாங்க, ரிஷப ராசிக்காரர்களை கேட்டாலும் டென்ஷன் வாங்க, எல்லாருக்குமே உண்டு. ஆனால் இந்த தனுசு ராசி அன்பர்கள் கொஞ்சம் விசித்திரமானவர்கள். சந்தோஷமாக இருக்கணும்னா சந்தோஷமாக இருக்கணும், அந்த மாதிரி. அந்த வகையில் பாக்யாதிபதி சூரிய பகவான் இது வரைக்கும் உங்களோட பஞ்சமஸ்தானம் என்று அழைக்கப்படக்கூடிய ஐந்தாம் இடத்துல இருந்தார். குழந்தைகளின் மூலமாக கொஞ்சம் சந்தோஷம் இருந்தது, குழப்பம் இருந்தது. குழந்தைகளை மேல் படிப்புக்காக அனுப்பலாமா வேண்டாமா, அனுப்பினா இந்த மாதிரி வருமா அப்படிலாம் கொஞ்சம் குழப்பம் வந்து, ஆனால் அனுப்பிச்சிட்டிங்க. அதுமாதிரி ஆன்மீக விஷயம், கோவில் திருவிழாக்களில் ஈடுபடுறது, கோவில் இதுக்கெல்லாம் திருப்பணிகளில் ஈடுபடுறது, இந்த மாதிரி சில பேருக்கு குலதெய்வ பிரார்த்தனைகள், பூஜையிலெல்லாம் கலந்துட்டீங்க, இந்த மாதிரிலாம் நல்ல நல்ல வாய்ப்புகள். அந்த வகையில் பஞ்சமஸ்தானத்தை விட்டு விலகி இந்த சூரிய பகவான் இப்பொழுது எங்கே வரப்போறான்னு பார்த்தீங்கன்னா பகை ருண ரோகம் என்று அழைக்கப்படக்கூடிய ஆறாம் இடத்துக்கு வர்றார். உபஜயஸ்தானங்களில் இதுவும் ஒன்று. இந்த ஆறாம் இடத்துக்கு வர்றது ரொம்ப அற்புதம். மறைவு தான், ஆறு எட்டு பன்னெண்டு மறைவு. ஆனால் இந்த ஆறாம் இடத்துக்கு வரக்கூடியது உபஜயஸ்தானம். ஒன்று நாலு ஏழு பத்து கேந்திரம், ஒன்று ஐந்து ஒன்பது திரிகோணம். அப்போ இந்த மறைவு ஸ்தானத்தை வரக்கூடிய சூரிய பகவான் உங்களுக்கு நிறைய மறைந்து நிறைய முன்னேற்றத்தை கொடுப்பார். உத்தியோகத்தில், தொழில் வியாபாரத்தில். சில பேருக்கு புதுசாக வேலைக்கு போகலாமா, வேற வேலைக்கு போகலாமா அப்படிங்கிற மாதிரிலாம் இல்லை. சில பேருக்கு வேலையே கிடைக்கல, நல்ல வேலை கிடைக்கும். தொழில் வியாபாரம் அப்படியே எப்படி கொண்டு போகலாம் ஐயா அப்படிங்கிற மாதிரிலாம் திட்டம் போடுவீங்க. சில பேருக்கு பாக்கியத்தை அனுபவிக்கக்கூடிய, அதாவது வீடு, மனை, வாகனம் இதெல்லாம் வாங்கப்பட்ட திட்டமெல்லாம் வெற்றி அடையும். நல்ல இடமாற்றம் கிடைக்கும். அந்த வகையில் இந்த பகைருண ரோகஸ்தானத்தில் இந்த சூரிய பகவான் நிறைய நன்மைகளை கொடுக்க போறார். பதினைந்து ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் இருபத்தி நாலு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் பாக்யாதிபதி சூரிய பகவானின் சொந்த நட்சத்திரமான கிருத்திகை நட்சத்திர காலில் இந்த சூரிய பகவான் டிராவல் பண்றார். கண்டிப்பாக உங்களுக்கு பெரிய முன்னேற்றம் அருமையாக இருக்கும். உத்தியோகத்தில், தொழில் வியாபாரத்தில் நீங்கள் நினைச்சு கூட பார்க்க முடியாத ஒரு முன்னேற்றம். எப்போ நீங்கள் கஷ்டப்பட்டதுக்கெல்லாம் இப்போ உங்களுக்கு ஜீவனம் விருத்தி அடையும். நல்ல ஒரு முன்னேற்றம், லாபம். அதாவது லாபம்னா என்ன? தொழில் வியாபாரத்தில், உத்தியோகத்தில் லாபம் என்ன? உயர்வுகள். இந்த நேரத்தில் தந்தையார் உங்களுக்கு ரொம்ப அனுகூலமாக இருப்பார். தந்தையாரோட உடல் ஆரோக்கியம் நல்லபடியாக இருக்கும். இருபத்தி ஐந்து ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் ஏழு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் அஷ்டமாதிபதி சந்திர பகவானின் நட்சத்திரமான ரோஹிணி நட்சத்திர காலில் வர உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருங்க. ஏன்னா எட்டாம் வீட்டு அதிபதி. ஆனால் இருக்கிற இடம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஆறாம் இடம். ஆனாலும் கவனமாக இருக்கணும். எங்கள் உத்தியோகத்தில் மறைமுக எதிர்ப்புகள்லாம் வரலாம். ஏன்னா உங்களோட முன்னேற்றத்தை பார்த்து பிடிக்காதவங்களாம் இருப்பாங்கல்ல. எல்லாருக்கும் இதாக இருக்குமா, நல்ல எண்ணங்கள் வருமா? ஒருத்தர் ரெண்டு பேருக்கு அப்படி இருப்பாங்க. அவங்கள மூலமாக சில குழப்பங்கள் வரும், கவனமாக இருக்கணும். அதுமாதிரி கடன்கள் விஷயத்தில் கவனமாக இருக்கணும். அனாவசியமாக கடனை நிறைய வாங்கி போட்டுக்கக்கூடாது. நமக்கு தான் கொடுக்கறதுக்கு ஆள் இருக்குது அப்படின்னு சொல்லி வாங்கக்கூடாது. வாங்கிட்டு திருப்பி கொடுக்கணுமா கஷ்டம். அதுமாதிரி உடல் ஆரோக்கியம். சரியா? எட்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் பதினாலு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் ஐந்து பன்னிரெண்டு கூடிய அதிபதி செவ்வாய் பகவானின் மிருகசீர்ஷ நட்சத்திர காலில் இந்த சூரிய பகவான் டிராவல் பண்ற குழந்தைகளின் மூலமாக உங்களுக்கு சில நன்மைகள் ஆட்டோமேட்டிக்காக இருக்குங்க. குழந்தைகளுக்காக சில முக்கியமான முடிவுகள்லாம் எடுப்பீங்க. குழந்தைகளுக்கு ஒரு வீடு வாங்கலாம்னு நினைக்கிறீங்க, அந்த வீடு டக்குனு கிடைச்சிரும். அதேமாரி திடீர்னு எதிர்பாராத ஒரு பிரயாணங்கள் உங்களுக்கு கிடைக்கும். சுபகாரியம் அந்த நிகழ்ச்சிக்காக போகிற மாதிரி ஒரு செலவுகள் உங்களுக்கு வரும். சில பேருக்கு வாகனம், இந்த வாகனம் ரொம்ப மக்கர் பண்ணிட்டு இருக்கு, விற்றுட்டு வேற வாங்கிடலாம், தாராளமாக வாங்கிடுவீங்க. இடமாற்றம் சில பேருக்கு அற்புதமான இருக்கும். ரொம்ப அற்புதமாக இடமாற்றத்தை பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக கிடைக்கும் உத்தியோகத்தில். அதுவும் அரசாங்க ஊழியர்களுக்கெல்லாம் நல்ல ஒரு இடமாற்றம் அருமையாக கிடைக்கும். சரி, பரிகாரமாக என்ன பண்ணினா ரொம்ப விசேஷம், சூரிய பகவான் வழிபாடு பண்ணுங்கோ. தினம்தோறும் சூரிய பகவான் வழிபாடு ரெண்டு முறை ஆத்ம பிரதட்சணம் பண்ணிட்டு ஓம் ஸ்ரீ பாஸ்கராய நமக ஒரு இருபத்தேழு தடவை சொல்லிட்டு நமஸ்காரம் பண்ணிட்டு போங்கோ.
அற்புதமான ஒரு முன்னேற்றம் கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். ஆக இந்த சிறு பரிகாரத்தை நீங்கள் செய்வதன் மூலம் உங்கள் பாக்யாதிபதி பகைருண ரோகஸ்தானத்தில் அமர்ந்து கொண்டு அற்புதமான ஒரு முன்னேற்றமான பலன்களை கண்டிப்பாக கொடுப்பார் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு அருமையான பதிவில் நான் உங்களை மனமகிழ்ச்சியோடு சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.